அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வரக்கூடிய சனிக்கிழமை நடக்க போகுது இல்லையா? ஸோ அந்த எக்ஸாமுக்கு நம்ம கடைசி நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், எக்ஸாம் ஹாலில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ண தேவையில்லை அப்படின்றதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. அப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் இந்த ஃப்ரைடேவை கடக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஏன் அப்படின்னா எக்ஸாம் நேரத்தில் நம்ம நல்லா படிச்சிருப்போம், கடைசி நேரத்தில் நம்ம ரிவிஷன் பண்ணலாம்னு நினைப்போம். நம்ம சும்மா இருக்கலாம், சரி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு தோணினாலும் டைமே ஓடாது. ஸோ அந்த டைமே ஓடாது இல்லையா? அந்த டைமை எப்படியாச்சும் கடத்தி ஆகணும். கண்டதையும் போட்டு யோசித்து நம்ம மனசை குழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஸோ கடைசி நேரத்தில் நம்ம ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்கனவே படித்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணிங்க. ஏற்கனவே படித்த விஷயத்தை, இல்லைனா நீங்கள் ஏற்கனவே படித்து வீக்காக இருக்கக்கூடிய விஷயத்தை, இல்லைனா மேத்ஸ் ஃபார்முலாஸை, ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து கண்கூட்டி பார்த்துக்கிட்டே இருங்க, ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மா உட்காந்துருந்தோம் அப்படின்னா நேரம் போகவே போகாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏதாச்சும் ஒன்று போட்டு நம்ம குழப்பிட்டே இருக்கும், எப்படா இன்றைக்கி முடியுன்ற ஒரு ஒரு மைண்ட் செட் வர அளவுக்கு நம்ம சாயந்தரத்துக்குள்ளே வந்துடும். அதனால் நல்லா உட்காந்து என்ன சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி தோணுதோ, எதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கீங்களோ அதை இன்னொரு கிளான்ஸ் பாருங்கள் அப்படின்றது தான் நாளைக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள். நாளைக்கு முக்கியமாக நீங்கள் பண்ணக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தேவையற்ற விஷயங்களை நம்ம யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காது, தேவையில்லாத விஷயம். அதே போல் நம்ம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு தேவையில்லாத பயம் அப்படின்றது உருவாகும். ஸோ எதை பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ நாள் உட்காந்து எப்படி படிச்சிங்களோ அதே போல் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருங்க, ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருங்க. சாயந்தரம் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு நைட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா சாப்பிட்டுட்டு தூக்கத்தை போட்டுருங்க. ஏன்னா ஒரு எட்டு மணிக்கே சாப்பிட சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு படுத்தீங்கன்னா தான் எப்படியும் அப்படி புரண்டு இப்படி புரண்டு எக்ஸாம்பிள் அதுக்கே போனோம் இதுக்கே போனோம்லாம் சொல்லி யோசிச்சுக்கிட்டு அதெல்லாம் யோசிக்காமல் இருக்கணும். அதை முதல்ல அவாய்ட் பண்ணணும். பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ரொம்ப டவுட். அதனால் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா தான் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பதினோரு மணிக்காச்சும் நீங்கள் தூங்குவீங்க. ஸோ தூக்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால ஒரு ஒம்பது மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு புத்தகத்தெல்லாம் மூடிட்டு ஒம்பது மணிக்கு இல்லைனாலும் ஒரு பத்து மணிக்காச்சும் படுத்திங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாச்சும் ஆகும் தூங்குறதுக்கு. ஸோ பன்னெண்டு மணிக்குள்ளே தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு போட்டு படிப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு கண்டதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யார் அதிகமாக குழப்பிப்பாங்க எக்ஸாம் ஹாலில் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்களும் கடைசி நேரத்தில் கண்டதையும் போட்டு குழப்பிட்டு வந்தவங்களும் தான் குழப்பிப்பாங்க. ஸோ மைண்டை ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நைட்டு படிச்சிங்கன்னா அதை அதோட முடிச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சிங்களா, எக்ஸாம் ஹாலில் போகிறப்போ கொஞ்சம் டைம் இருக்கா, லைட்டாக அந்த ஃபார்முலாஸ் எழுதி பார்த்துருப்பீங்கல்ல, அதை சும்மா எடுத்துகிட்டு போங்க. இல்லைனா ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. அதை வச்சு சும்மா பார்க்குறீங்களே தவிர போட்டு லாஸ்ட் டைமில் நம்மளை போட்டு ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. அது உங்களுக்கு ப்ரெஷர் ஆகிறது ஆகாத மாதிரி இருக்கலாம், படிக்கலாம்னு சொல்லி தோணலாம். ஆனால் அது எக்ஸாமில் கண்டிப்பாக அது ரெஃப்ளெக்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் நல்லா தூங்காமல் போகும்போது அங்கே உங்களுக்கு நீங்கள் நல்லா படித்த விஷயம் கூட உங்களுக்கு கண்ணு முன்னாடி வரும். அங்கே ஆப்ஷனில் நம்மளால் கரெக்டாக சூஸ் பண்ண முடியாது, ரெண்டு ஆப்ஷனில் குழப்பி நிற்கும். ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மைண்டுக்கு ரிலாக்ஸ் கொடுத்துட்டு போங்க. உடம்ப நம்ம கண்டினியூஸாக இப்போ நட தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா நமக்கு என்ன தான் ஆகும், நமக்கு கால் வலி வரதான் செய்யும். கால் அதுக்கு மேலே நடக்காது. அப்போது காலுக்கு சின்னதாக நம்ம ரெஸ்ட்டு கொடுத்துட்டு போகும்போது அதே மாதிரி தான் நம்ம மூளைக்கு த லைட்டாக நம்ம ரெஸ்ட்டு கொடுத்து போகும்போது அங்கே நம்ம படித்தது எல்லாத்தையும் டக்கு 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 டக்குன்னு எடுத்து கொடுக்கும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் முதல் நாள் வரைக்கும். காலையில் காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எக்ஸாம் சென்டரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களை எத்தனை மணிக்கு உள்ளே விட ஆரம்பிப்பாங்க? எயிட் தேர்ட்டி எயிட் தேர்ட்டிக்கு உங்களை உள்ளே விட ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எட்டரை மணிக்கு போனீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது மணி வரைக்கும், எட்டரை மணிக்கு தான் உங்களை உள்ளே விட விடுவாங்க. ஒம்பது மணி வரைக்கும் உங்களை உள்ளே விடுவாங்க. ஸோ ரொம்பவும் சீக்கிரமாக போய் ஏழரை மணிக்கெலாம் அங்கே நிற்கிறத உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தும். நிறைய பேர் உட்காந்து உளுந்து உளுந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லா எக்ஸாம்லையும் சொல்கிறது தான், இவ்வளோ நாள் உட்காந்து படிக்காத உட்காந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம் ஹாலில் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவரில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கக்கூடிய நண்பர்கள் நபர்கள் யாரையாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அப்படியே வரட்டாமா டுர்ருன்னு சொல்லி அப்படியே ஓரங்கட்டி நீங்கள் பாட்டுக்கு போங்க, யார்ட்டையும் பேச்சு கொடுக்காதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. எட்டரை மணிக்கு எக்ஸாம் ஹாலில் விட போகிறாங்க அப்படின்னா ஒரு எட்டு இருபதுக்கு போனீங்கனாலே போதும். எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் உங்களை உள்ளே விட போகிறாங்க. ஸோ நீங்கள் எட்டரை மணிக்கெலாம் உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்ற டைம் கிடையாது, ஒம்பது மணி வரைக்கும் உள்ளே விட போகிறாங்க. ஸோ அந்த எட்டரை மணிக்கு எட்டு இருபத்தஞ்சி எட்டரை அந்த டைமுக்கு நீங்கள் போய், நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அந்த வேஸ்ட்டாக நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய டைமில் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் யோசிப்பீங்க, தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பீங்க, உங்கள் மண்டை அப்படின்றது கொஞ்சம் குழம்பும். அதனால் சொல்கிறோம், எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் உங்களை உள்ளே விட உள்ளே கூப்பிட போகிறாங்க. அந்த டைமுக்கு போங்க. எக்ஸ்ட்ரா முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கூட சீக்கிரமாக போங்க. ரொம்ப முன்னாடி போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. இல்லை ரொம்ப லாங்கில் இருந்து போகிறேன், எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் சென்டர் எங்கேயுமே போகல. குரூப் ஃபோருக்கு முடிஞ்சளவு எல்லாமே சிட்டிக்குள்ளேயும் பக்கத்துலேயும் தான் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்காக சொல்கிறோம். இதுதான் முக்கிய செகண்ட் விஷயம். அப்போ எக்ஸாம் ஹாலில் நீங்கள் எட்டரை மணிக்கு போயிட்டீங்க. அப்போ இந்த எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி கடத்துறது பெரிய விஷயமா இருக்கும். எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் கடத்துறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதனால தான் நீங்கள் எட்டரை மணிக்கு எக்ஸாம் ஹால் மீன்ஸ் எக் எட்டரை மணிக்கு ஒரு அந்த சென்டருக்குள்ளே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு ஒரு எட்டே முக்கால் எட்டு ஐம்பது போல் நீங்கள் போய் உங்கள் சீட்டில் உட்காந்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இல்லை எட்டரைக்கே நான் போய் சீட்டில் உட்காந்தேன் அப்படின்னு சொல்லி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு ஒம்பது மணி அந்த அரை மணி நேரம் ஓடுறதுக்கு அரை நாள் ஆகிற டைம் ஆகும். பொறுமையாக டைம் ஓடும், அப்போ தான் டைமே ஓடாது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஹால் டிக்கெட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு தெரியும். வேறு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பென். அது இல்லாமல் உங்களுடைய ஐடி கார்டு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கையில் எடுத்துகிட்டு போயிருங்க. போன தடவைலாம் வெரிஃபை பண்ணி தான் உள்ளே விட்டாங்க. ஸோ ஐடி கார்டு அப்படின்றது எடுத்துகிட்டு போயிருங்க. இது இல்லாமல் உங்களுக்கு தேவை இருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நீட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு போங்க. வாட்டர் பாட்டில் அப்படின்றது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். வாட்ச் அப்படின்றது எடுத்துகிட்டு போங்க. வாட்டர் பாட்டிலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கும்போது ஓஎம்ஆரில் பற்றாமல் லைட்டாக பொறுமையாக குடிச்சிட்டு, நிறையா குடிக்காமல் தண்ணி தான் கடிச்சுன்னா சும்மா லைட்டாக தொண்டையை மட்டும் நனைச்சிட்டு வச்சுக்கோங்க. வாட்ச் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நல்லா ஓடக்கூடிய வாட்ச் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது ஒரு விஷயம். இதை நல்லா பார்த்துங்க. இதெல்லாம் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே. அப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டோம் அப்படின்னா ஒம்பது மணிக்கு நம்ம என்ன கொடுத்துருவாங்க, ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுத்துருவாங்க. ஒம்பது மணிலேருந்து ஒம்பதே கால் வரைக்கும் நம்ம கையில் ஓஎம்ஆர் ஷீட்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ வேறு எதுவுமே இருக்காது. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருப்போம், எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்பயும் நீங்கள் எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்காமல் அங்கே instructions இருக்கும் இல்லையா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை சும்மா ரீட் பண்ணிக்கிட்டு இருங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, லைட்டாக ஒரு டைம் பாஸ், நமக்கு நாமே கொடுத்துக்கக்கூடிய ஒரு டைம் பாஸ். நமக்கே நல்லா தெரியும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டைம் அப்படின்றது ஓடவே ஓடாது அப்படின்றதுனால. ஸோ லைட்டாக டைம் பாஸ்க்காக என்ன பண்ணுங்கள், அப்படியே அந்த கொஷின் பேப்பரில் இருக்க instructions படிங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதெல்லாம் நினச்சி பாருங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படும். ஸோ ஒம்பதே கால் ஒம்பதே காலுக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, கொஷின் பேப்பர் கொடுத்துருவாங்க. ஒம்பதே கால் கொஷின் பேப்பர் கொடுத்தோன்னே நீங்கள் என்ன பண்ணலாம், கொஷின் பேப்பரை ஓப்பன் பண்ணி எல்லா கொஷின்ஸும் பிரிண்ட் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். நிறைய சென்டர்ஸில் வந்து உங்கள் சென்டரில் ஒம்பதே காலுக்கு கொடுத்துட்டு ஒம்பதரைக்கு தான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு அறிவுரை அப்படின்றது instructions அப்படின்றது இருக்கும். ஸோ அதை எடுத்து காட்டுங்க. இந்த மாதிரி சி என்னென்ன இருக்கும் கொஷின் பேப்பர்லேயே இருக்கும். எக்ஸாம் தொடங்குற அந்த நைன் தேர்ட்டிக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புக்லெட் மாற்றி கொடுப்போம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்டை சார் இங்கே வாங்க சார், ஒரு நிமிஷம் கொஞ்சம் இதை பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ அவங்களுக்கே மோஸ்ட்லி தெரியுது, எல்லாமே சொல்லிடுறாங்க. ஒரு வேளை அவங்களுக்கு தெரில, ஒம்போதரை வரைக்கும் தான் ஒம்போதரைக்கு தான் நான் பிரிக்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இந்த விஷயத்தை பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களும் ஒத்துப்பாங்க. அவங்களும் ஒரு டீச்சர் தான் அப்படின்றதுனால அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, இதுதான் விஷயம். அப்போ ஒம்போதரை மணிக்கு கொஷின் பேப்பர் கொடுத்ததுக்கப்புறம் பன்னெண்டரை மணி வரைக்கும் டைம் எப்படி போகுதுனே தெரியாது. இந்த அரை மணி நேரம் ஓடினது அரை நாள் ஓடின மாதிரி உங்களுக்கு இந்த மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் மாதிரி டக்கு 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 டக்குன்னு ஓடிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் டெஸ்ட்டு இது வரைக்கும் என்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்களோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு போனீங்களோ அதை நீங்கள் போய் அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் உங்களுடைய எக்ஸாம் அப்படின்றது. ஓகேங்களா? ஒரு சிலர் நூறு கொஷின் தமிழாக ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் போவீங்க. ஒரு சிலர் நூறு ஜென்ரல் ஸ்டடீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தமிழுக்கு போவீங்க. ஒரு சிலர் ஃபுல்லாக ஒரு ஒரு கொஷினாக பார்க்க பார்க்க ஓஎம்ஆரில் குறிப்பீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு கொஷின் பேப்பரில் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு ஓஎம்ஆரில் ஃபுல்லாக நம்ம லைட் லாஸ்ட்டில் ஒரு ஒன் ஹவரில் ஷேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் இருப்பீங்க. நீங்கள் இது வரைக்கும் எக்ஸாம்ஸில் நீங்கள் போட்ட மார்க்கில் என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அதை போய் எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் எக்ஸாம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் வெளியே அந்த லாஸ்ட் ஆஃப் அன் ஹவர் சும்மா நிற்பீங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த டைமில் யாராச்சும் சொல்லுவாங்க நான் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் எனக்கு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னு இன்னொருத்தன் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் போய்ட்டு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான இடம் கிடையாது. நமக்கு எது செட் ஆகுமோ அதை தான் நம்ம மார்க் டெஸ்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை போய் நம்ம என்ன பண்ணலாம், அங்கே போய் எக்ஸிக்யூட் பண்ணாலே போதுமான விஷயமா இருக்கும். கொஷின்ஸ் அப்படின்றத நல்லா ரொம்ப கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். நிறைய டெஸ்ட்டில் நம்ம போடுறப்பையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் போடுறப்பையும் சரி, நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின்ஸை லைட்டாக ஸ்ப்ளிட் நமக்கு லைட்டாக சுற்றி விட்டு கேட்குறனால நம்ம லைட்டாக கொஞ்சம் தப்பு போடுற மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் கிராமர் தான் கேட்க போகிறாங்க அப்படின்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு என்ன ஆகுது, கிராமரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு கொஷின் வந்து டக்குன்னு பார்த்தோன்னு அடிப்போம். அப்போ அஞ்சாவது கொஷின் லைட்டாக ட்விஸ்ட் வச்சுருந்தான் அப்படின்னா நம்ம அந்த நாலு கொஷின் பார்த்தோன்னு அடித்த ஸ்பீட்லேயே என்ன பண்ணுவோம், அஞ்சாவது கொஷினே அடிப்போம். அப்படி அடிக்காதீங்க. ஒரு ஒரு கொஷினையும் புதுசாக பாருங்கள். முன்னாடி இருக்க கொஷின் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கொஷின் ஈஸியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே தான் முன்னாடி இருக்க கொஷின் கஷ்டமாக இருந்தால் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கொஸ்டின் கஷ்டமாக இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான ரிசல்ட் அப்படின்றது எக்ஸாமில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாது. நீங்கள் தெரிஞ்ச கொஷின் எந்த கொஷினுமே தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருங்க.
ஒரு கொஷின் கூட தெரிஞ்ச கொஷின் விட்டுறக்கூடாது அப்படின்றது. ஏன்னா ஒரு கொஷினில் வந்து வேலையை விட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு போஸ்டிங் முடிஞ்சு எடுக்க முடியாமல் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கொஷினும் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத மைண்டில் நிறுத்திக்கங்க. அதை போட்டு ரொம்ப நீங்கள் ஃப்ளெக்ஸ் பண்ணிக்காமல் என்னது நமக்கு என்ன விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்றத தெளிவாக இருங்க. நம்ம கொஷின் தெளிவாக படித்து தான் நான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படின்றதுல உறுதியாக இருங்க. எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டியோடு போங்க, அங்கே எந்த ஒரு தப்பும் நடக்காது அப்படின்றதான் நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ். ஓகேவா? அதே போல் லாஸ்ட் நேரத்தில் மணி பன்னெண்டு இருபது ஆயிடுச்சு, பன்னெண்டு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு அப்படின்னா முன்னாடியாச்சும் உங்களுக்கு என்ன இருக்கும், எண்ணி போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் டை எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும். அதை வச்சு நம்ம டேலி பண்ணி போட முடியும். இப்போ அது கிடையாது. டுவெல் தேர்ட்டினா டுவெல் தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக நமக்கு கொஷின் பேப்பர்ஸ் ஆன்சர் ஷீட்ஸ் அப்படின்றது வாங்கிடுவாங்க. ஸோ டுவெல் டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த கொஷின்ஸ்லாம் விட்டு வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி பேலன்ஸ் என்னென்ன வேலைலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சு வச்சுருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியுது. ஏன் அப்படின்னா போன தடவைலாம் வந்து ஒருத்தவங்க வந்து சைன் போடல, சார் வந்து ஸ்டாஃப் வந்து சைன் போட்டு தான் பேப்பர் வாங்கணும். அவங்க வந்து சார் நீங்கள் சைன் போடணும்னு சொல்கிறப்போ அந்த ஸ்டாஃப் என்ன சொல்கிறாரு குரூப் ஒனில் அப்படின்னா, நான் உங்களுக்கு சைன் போட்டுக்கிட்டு இருக்க டைமில் அங்கே உங்களோட காம்படிட்டருக்கு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நான் பத்து பேருக்கு போ நான் ஒரு பத்து பேருக்கு போட்டேன் அப்படின்னா அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட கிடைக்கும், உங்களுக்கு அது ஓகேவா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது வேலிட் பாயிண்ட் தான் இல்லையா? ஸோ முடிஞ்சளவு டுவெல் தேர்ட்டிக்குள்ளே எல்லாமே முடிச்சு பர்ஃபெக்டாக டுவெல் தேர்ட்டிக்கு நீங்கள் பேப்பர் கேட்டாலும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். பதட்டப்பட வேண்டாம். எக்ஸாமில் நமக்கு என்ன படித்தோமோ அதுதான் வரப்போகுது, ரொம்ப கஷ்டமாலாம் வரப்போகிறது. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு பத்து கொஷின் ஃபஸ்ட்டு ஒரு பத்து கொஷின் கஷ்டமாக கேட்டாங்க அப்படின்றதுனால அடுத்த கொஷின் ஃபுல்லாக எல்லாம் அதே மாதிரி கஷ்டமாக இருக்குன்ற அவசியம் கிடையாது. நமக்கு டிப்ரெஷன் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. எந்த ஒரு கொஷினை பார்த்தும் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கொஷின் பேப்பருடைய ஃபைனல் ரிசல்ட் என்னவா இருக்குது அப்படின்றதான் ஒரு மேட்ரு. ஃபஸ்ட்டு ஐம்பது கொஷினில் நீங்கள் முப்பது கொஷின் தப்பாக இருக்கீங்க, அடுத்து இருக்கக்கூடிய நூற்றம்பது கொஷினுமே நீங்கள் கரெக்டு அப்படின்றப்போ அது வேறு விஷயம் இல்லையா? அதுதான் அது ஒரு விஷயம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நூற்றி எழுபது அப்படின்றது வந்துடும் இல்லையா? அதை தான் நம்ம சொல்ல வரோம். கொஷின் பேப்பர் நீங்கள் ஒரு ஒரு கொஷினை பார்த்தோம் ரெண்டு கொஷினை பார்த்தோம் நீங்கள் ஃபீல் பண்ணுற அவசியம் கிடையாது. ஃபைனலாக நமக்கு என்ன பண்ணோம் கொஷின் பேப்பரில் எக்ஸாம் ஹாலில் நம்ம ஃபைனலாக நம்மளுடைய ஓவரால் மார்க் எவ்வளோ வருது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல ஒரு பத்து கொஷின் கஷ்டமாக வந்துருச்சு அப்படின்றத நினச்சி கஷ்டப்பட வேண்டாம். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அந்த நூற்றி எழுபத்தஞ்சு கேள்விகள் அங்கங்கே அஞ்சு அஞ்சு கேள்வியாக இருக்கலாம். அந்த இருபத்தஞ்சு கேள்வி தெரியாத கேள்வி எடுத்தோன்னே ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கேள்வியாக இருக்கலாம். இல்லை அப்படின்னா நடுவில் அங்கங்கே அஞ்சு அஞ்சு சொருவி விட்டுருக்கலாம். கண்டினியூஸாக அஞ்சு அஞ்சு வரலாம், இல்லை ஒன்று மட்டும் வரலாம். ஸோ நமக்கு தெரிஞ்ச கொஷின் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படவும் வேண்டாம், தெரியாத கொஷின் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபீல் பண்ணவும் வேணாம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச இந்த கேள்விகள், இந்த நூற்றி எழுபத்தைந்து கேள்விகள் அப்படின்றது நமக்கான கேள்விகள். அந்த கேள்விகள் அங்கே தான் இருக்குது. இன்னொன்று, எக்ஸாம் முடிச்சு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம் நூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்றது எக்ஸாம் முடிச்சு வெளியே வந்து எல்லாரும் ஸ்டாண்டர்ட் கொஷின் பேப்பரோட ஸ்டாண்டர்டை பொறுத்து தான் கட் ஆஃப் அப்படின்றது வேரி ஆகும். கட் ஆஃப் அப்படின்றதும் நம்மளால் சொல்ல முடியாது. கொஷின் பேப்பர் ஆவரேஜாக எல்லோரும் எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க, நம்ம அந்த மார்க் போட்டிருக்கோமா இல்லையா அப்படின்றது தான் மேட்ரு இல்லையா? ஸோ எதை பற்றியுமே திங்க் பண்ணாதீங்க. எக்ஸாமில் நூற்றி நான் வந்து ஐம்பது கொஷின் நீங்கள் தப்பானாலும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? ஏன்னா கொஷின் பேப்பருடைய ஸ்டாண்டர்டே நூற்றம்பது கொஷின் தான் அடிக்கிற மாதிரி. இப்போ நான் சொன்னேன் நூற்றி எழுபத்தஞ்சு கொஷின் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் இருக்கும் அப்படின்ட்டு. டிஎன்பிஎஸ்சி அப்படி செட் பண்ணல. இந்த தடவை கட் ஆஃப் நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் இருக்கணும் அப்படின்றத டிஎன்பிஎஸ்சி நினச்சி கொஷின் பேப்பர் எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஆவரேஜ் கொஷினே நூற்றி ஐம்பத்தஞ்சு தான். அப்போ உங்களுக்கு நாற்பத்தஞ்சு கொஷின் தெரில அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, எக்ஸாம் ஹால்லேயே டிப்ரெஷன் ஆகி டிமோட்டிவேட் ஆகி நான் தெரிஞ்ச கொஷினை கூட தப்பு போட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ என்ன பண்ணுங்கள், எதை பற்றியும் யோசிக்காதீங்க. எக்ஸாம் ஹால் முடிச்சு வெளியே வாங்க. முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் கொஷின் பேப்பரோட ஸ்டாண்டர்ட் என்ன அப்படின்றத வச்சு நமக்கு தெரியும். இதுதான் எக்ஸாம் நேரத்தில் நீங்கள் முழுக்க முழுக்க பண்ண வேண்டிய விஷயங்கள். எதை பற்றியும் பெருசாக சிந்திக்காதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, யாரையும் கண்டுக்காதீங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா அவங்க ஐடியாவை இப்படி இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் வாங்கி விட்டுட்டு நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அதை போய் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எக்ஸாமில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அப்படின்றது நிச்சயம். எல்லாருமே உண்மையாக படித்து, எல்லாருமே உண்மையாக தான் படிக்கிறோம். உண்மையான ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பாங்க இல்லையா? போஸ்டிங் அப்படின்றது இங்கே ஒரு ஒரு லட்சம் பேர் படித்தா ஒரு லட்சம் பேர் உண்மையாக தான் படிப்போம். பத்தாயிரம் போஸ்ட் தான் இருக்குது. அப்போ உண்மையிலேயே அந்த பத்தாயிரம் பேர் யார் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்களோ, எப்பயுமே வந்து அந்த இப்போ ஹார்ட் ஒர்க் போட்ட எல்லாருக்குமே கிடைக்காது. அந்த பத்தாயிரம் டாப் பத்தாயிரம் அளவுக்கு யார் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்களோ உங்களுக்கு அந்த வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஒருத்தராக நீங்களும் இருக்கிறதுக்கான என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்றத சொல்லிக்கிறேன். எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க, நம்ம இன்னும் நிறையா பேசுவோம். எக்ஸாமில் பாசிட்டிவாக போங்க, மைண்ட் வந்து பாசிட்டிவான ஒரு மைண்டாக வச்சுக்கோங்க. வெற்றி அப்படின்றது நிச்சயம். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.